ஸோ நன்றி. ஒரு நண்பர் வந்து லைக் போட்டு போயிருக்காங்க. Thank you so much. So அனைத்து நல்ல உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள் நண்பர்களே.
ஐயோ சாரி பிரதர், நான் முறைக்கல. என்னோட நார்மல் பார்வையே இப்படி தான் பிரதர். ஸோ thank you. நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு. ருத்ரா பிரதர், நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து சேட் பண்ணுறீங்க? Thank you so much. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். நீங்கள் தான் மொதல் சேட்டு, ஸோ அதனால் யாராச்சும் சேட் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ சாரி, நான் முறைக்கவில்லை. Rider Giri hi brother, hi. Silambu hi, hi Silambu, நல்லா இருக்கியாளா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கேட்டதா சொல்லுங்கள். ரைடர் ப்ரோ, உங்கள் வீட்லேயும் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். மகேஸ்வரி ஹாய் ப்ரோ, வணக்கம். ஹாய் தங்கச்சி, நல்லா இருக்கியாளா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிரதர் நல்லா இருக்காரா? லைக் போட்டு அனைவருக்கும் வணக்கம். சந்தோஷம் தம்பி, நம்ம Tiruchendur. Thank you brother, thank you. Tiruchendur கோயிலுக்கு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன் போகலான்னு சொல்லி. ஸோ திருச்செந்தூர்லேருந்து நீங்களே சேட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. So உங்கள் ஊர் ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பேசுகிறது. ப்ரோ நீ எந்த ஊர் ப்ரோ? நான் திண்டுக்கல் பிரதர், திண்டுக்கல், திண்டுக்கல். நான் Ariyalur. Okay brother, okay Silambur. வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். நமக்கு எந்த ஊர் தம்பி? நான் திண்டுக்கல் பிரதர், திண்டுக்கல். ரைடர் கிரி, நான் Kanchipuram bro. Okay brother, okay, thank you so much. என்ன ஒர்க் பார்க்குறீங்க எல்லாரும் அனைவரும்? Kavi hi sir. Hi Kavi, நீங்கள் இந்த யார்? உங்கள் பேர் என்ன? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Uma R, hi brother. Hi தங்கச்சி, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் AC work. Okay brother, okay. ஓ திண்டுக்கல். ஏ தம்பி, நான் கொடைக்கானல் தாம்ல வேலை பார்க்கேன். ஓகே பிரதர், சாப்பிட்டீங்களா? Okay brother, okay. Kodaikanal hills area நேரம் கொஞ்சம் இன்னும் குளிராக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக ஒர்க் பண்ணுங்கள். சிலம்பு, நான் driver. Okay brother, so keep safe driving. Kavi, இங்கே தான் முத்துசாமி. ஓகே ஓகே தம்பி, எந்த ஸ்கூல் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க சொல்லுங்கள். ரைடர் கிரி, நீங்கள் எந்த ஒர்க்? நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன் பிரதர். கவி 11th. ஓகேப்பா, நாளைக்கு ஸ்கூலில் பார்க்கலாம். கவி, உங்கள் பார்த்துருக்கேன், ஆனால் பேர் தெரியாது. பட் யாருன்னு சரியாக புரியல, கெஸ் பண்ணலாம். மகேஸ்வரி ப்ரோ, எந்த ஊர் நீங்கள்? நான் திண்டுக்கல். திண்டுக்கல் தங்கச்சி, திண்டுக்கல். சாப்பிட்டீங்களா சார்? சாப்பிட்டேன் கவி, சாப்பிட்டேன். உங்கள் முழு பேர் என்ன கவி சொல்லுங்கள். நாளைக்கு கிளாஸில் பார்ப்போம். உங்கள் கிளாஸ் டீச்சர் யாருன்னு சொல்லுங்கள் கவி. நான் ஸ்கூலில் வெட்டினரி டாக்டரில். நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க? கூக்கல்ல வெட்டினரி டாக்டரில் நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க? நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன் பிரதர். கவி, பயாலஜி குரூப்பா? சரிப்பா, okay okay. Class teacher biology சாருங்களோ? Okay. ஆமாம், 11th sir தான். ஓகே சரிப்பா, நான் நாளைக்கு பார்க்கலாம், ஸ்கூலில் பார்க்கலாம். பாட்டியா? Okay sir, good night. Okay தம்பி, ஸோ கீப் சாரி கீப்புங்கிறேன். Good night, bye bye. காலையில் ஸ்கூலில் பார்க்கலாம். காலையில் வந்து நீங்களா பேசுங்க. நான் காலையில் நேற்று நைட்டு சேட் பண்ணேன் சார்னு சொல்லுங்கள் சார். நான் காலையில் மறந்துடுவேன். பிரகாஷ், ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து சேட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? ருத்ரா, அடடா நல்ல வாத்தி, நல்ல ஸ்டூடெண்ட். பிரதர், அந்த பையனுக்கு நான் கிளாஸ் எடுக்கல. பஸ் ஜஸ்ட் நான் 10th வரைக்கும் தான் எடுக்கணும். ஸோ அவன் 11th 12th 11th பையன். ஸோ பார்ப்போம், பேசுவோம், அவ்வளோதான். ஸோ அவனுக்கு கிளாஸ் எடுக்கலை, பட் நல்ல பையன் அவன். He is a good student. Sir வணக்கம். ஓகே ஓகே ஓகேம்மா, okay. Thank you sister, thank you.
அது சரி, வாத்தியார் லைவ் பார்க்கறதோட நிறுத்திக்கிட்டாம்னா சரி. ஸ்கரால் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி வேற லைவ் பார்க்க போகிறோம். ஐயோ இல்லை பிரதர், அந்த ஹீஸ் ஏ குட் பாய். நாளைக்கு ஸ்கூலில் பேசிக்கிறேன், ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. எனக்கு உங்கள் வயசில் ஒரு பையன் இருக்கா bro? Okay brother, okay okay ஓகேம்மா, ஓகே. எனக்கு வயசு 31 தான் ஆகிறது, 31. சாரிம்மா, நான் தங்கச்சின்னு சொல்லிட்டேன். ஐயோ சாரிம்மா, சாரி சாரி சாரி. தம்பி என்ன பண்ணுறாப்புல சொல்லுங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, படிக்கிறாங்களா இல்லை மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? 47 ஓகேம்மா, okay. RFF gaming hello, hi brother, hi hi RFF. மோகன் ரோசி ஹாய் பிரதர், ஹாய் மோகன், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள், எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன ஜாப் பார்க்குறீங்க? எந்த மாவட்டத்துலேருந்து சேட் பண்ணுறீங்க? நான் கமர்கட்டி கம்பெனி வச்சுருக்கேன் தம்பி. ஓகேம்மா, ஓகே. எந்த மாவட்டம்மா நீங்கள், எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுங்கள். ஏலே அப்போ நமக்கு ஒரே வயசுதான்ல தினேஷு. கொடைக்கானல் வந்தால் சொல்லுல, மீட் பண்ணுவோம். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. கல்யாணம் ஆயிடுச்சுங்களாண்ணா உங்களுக்கு? மேரேஜ் ஆயிடுச்சா? விருதுநகர் ப்ரோ. ஓகே மோகன், ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? வீட்டில் அம்மா அப்பா எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள், நல்லா இருக்காங்களா? எந்த ஊர்? திருநெல்வேலி. இப்போ இருக்கிறது ஆந்திரா பார்டர் ஊத்துக்கோட்டை. ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே. சீக்கிரம் சொந்த ஊர் பக்கம் பார்த்து போய் செட்டில் ஆகுமா? இல்லை ஏன்னா சொந்த ஊரில் இருக்கிறது ஒரு தனி சந்தோஷம் தானே. ஸோ எல்லோரும் வேலைக்காக அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் கஷ்டமாக இருக்குது, எனக்கே சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கா. ஆயிட்டு தினேஷ், உனக்கு ஆயிட்டா? ஆயிடுச்சு பிரதர், கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள், தூங்கிக்கிட்டு இருக்கா வீட்டில்.
என் பையனுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கிறான் தம்பி. ஓகேம்மா, ஓகே. தம்பிக்கு ஏஜ் என்னன்னு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன். தம்பியா அண்ணனான்னு தெரியல எனக்கு. 28 வயசு. ஓகேம்மா, ஓகே. பேரன் பையனை கேட்டதா சொல்லுங்க. ருத்ரா பிரதர், அட ஆமா ப்ரோ, ஆனா பொழப்ப பார்க்கணுமே, வேற என்ன செய்ய, ஊர் மாறத்தான் ஆகணும். ஆமை பிரதர், ஆமா பிரதர், ஆமா. அப்போ கூட நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான். பட் நான் இருக்கிறது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன். ப்ரைவேட் ஸ்கூல்லே ஒர்க் பார்த்துட்டு அடுத்து இந்த ஸ்கூல் ஒத்து வரல. ஒன்றும் இல்லை பிரதர், சாரி சாரி சாரி. புதுக்கோட்டையில் வேலை செய்கிறேன். நானே இப்போ இருக்கிற ஊருக்கு வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு தம்பி. ஓகேம்மா, ஓகே. பட் உங்கள் பூர்வீகம்லாம் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. எந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிற இடத்துல இருங்க, இருங்கம்மா. என்னால் எனக்கு தோணுனதை சொன்னேம்மா, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ நானே ஊரில் இல்லாமல் தான் இங்கே வந்துட்டேன். ஓகே. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. பட் போன வருஷம்லாம் நம்ம ஊர்லேயே இருக்கணும், நம்ம ஸ்கூல்லேயே ஒர்க் பார்க்கணும்னு சொல்லிட்டு, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒர்க் பண்ணணும்னு தோணுச்சு. பட் சூழ்நிலை, பட் இங்கே வந்து இருக்கிறேன். புதுக்கோட்டையா? அங்கே வெயில் பிச்சை எடுக்குமே. ஆமாம் பிரதர், எஸ். சாப்பிட்டீங்களா ருத்ரா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் ஆர் சாப்பாடு?
தினேஷ், இந்த பக்கட்டு குளிர் நைட் 11 டிகிரி வரைக்கும் குறையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? குளிர்ச்சியாக இருக்குமோ? Okay brother. Okay, அது ஹில்ஸ் ஏரியா தானே. ஸோ பூமியோட சர்ஃபேஸ்லேருந்து மேலே ஹைட்டு அதிகமாக அதிகமாக டெம்பரேச்சர் குறையும் பிரதர். ஸோ அதனால் கொஞ்சம் குளிராக தான் இருக்கும். சொந்த ஊர் நல்லது கெட்டதுனாலும் போயிட்டு வந்து இருப்பேன் தம்பி. ஓகேம்மா, ஓகேம்மா. தம்பியை கேட்டதா சொல்லுங்கம்மா. ஸோ லைக் செய்த 10 உறவினர்களுக்கும் இனிய வணக்கங்கள். Thanks, ரொம்ப ரொம்ப thanks நண்பர்களே. டிஃபன் சாப்பிட்டே தினேஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரதர். காலையில் வச்ச பழைய சாப்பாடு, காலையில் வச்ச சாப்பாடு, பழசுன்னு சொல்லக்கூடாது. ஸோ காலையில் வச்ச சாப்பாடு பட் அண்டு வெண்டைக்காய் குழம்பு இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. ப்ளஸ் சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு அவித்து சாப்பிட்டு விட்டேன். ருத்ரா ப்ரோ வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் டிஃபன். வணக்கம் வணக்கம் ஆச்சி, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
We Rani, hi brother, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். ஸோ எந்த மாவட்டத்திலேருந்து சேட் பண்ணுறீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாமா? மகேஸ்வரி, நானும் சேனல் தான் தம்பி, சேனல் தான் தம்பி, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேம்மா, ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்கிறேன் அம்மா. எல்லாருமே நல்லா இருக்காங்க பிரதர். நாங்கள் நல்லா இருக்கோம் பிரதர். ஓகேம்மா, ஓகே. எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுங்களேன். சரி தினேஷ், டவுனுக்கு போகணும், போயிட்டு வரேன், நாளைக்கு பார்ப்போம். ஓகே அண்ணா, okay. So keep safe driving அண்ணா. ஸோ பார்த்து கவனமாக டிரைவ் பண்ணிட்டு போங்க. இல்லை பஸ்ஸில் போகிறதா இருந்தால் போங்க. ஸோ நமக்கு எப்போவுமே நம்ம சேஃப்டி தான் முக்கியம். ஸோ பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. ஸோ இது வந்து என்னுடைய அன்பு அண்ணனுக்கு என்னுடைய வேண்டுகோள். சரியாக சொல்ல, ஐயோ இந்த நேரத்தில் கான்செப்ட் வரல. ஸோ அண்ணனுக்கு இந்த தம்பியினுடைய அன்பான வேண்டுகோள். So keep safe driving brother always. Subscribe பண்ணிட்டேன். சரி தம்பி, வர்றேன். பாய் அண்ணா, bye bye bye. Ismail SKM, hi brother, hi Ismail brother. நான் பிறந்த ஊர் மணப்பாறை, நான் மேரேஜ் பண்ண ஊர் புதுக்கோட்டை. நாங்கள் இப்போது திருப்பூரில் இருக்கோம் பிரதர். ஓகேம்மா, நீங்கள் மணப்பாறையில் பிறந்த ஊர், நான் மணப்பாறை பக்கம் Vadamadurai, Dindigul district. So marriage பண்ணது புதுக்கோட்டை. ஓகே, நான் வடமதுரையில் பிறந்து சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை. இப்போ வேலை செய்கிறது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறேன். ஓகே ஓகே ஓகேம்மா, திருப்பூரில் இருக்கோம். ஓகேம்மா, ஓகே ஓகே. வீட்டில் பிரதரை கேட்டதா சொல்லுங்கள்.
ஸோ இதோட லைவை முடித்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன் நண்பர்களை. ஸோ மீண்டும் நாளைக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் லைவ் வருகிறேன். ஸோ நாளை சந்திப்போம். So thank you so much. So 22:46 seconds ஆயிடுச்சு. 22 மினிட்ஸ் 48 செகண்ட்ஸ். ஸோ இன்னும் ஒரு 1 மினிட் இருக்கலாம்னு இருக்கிறேன். ஸோ அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள் நண்பர்களே. Thank you so much. Bye. So like பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு வந்து புதுசாக சேட் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட உறவினர்கள் அனைவருக்கும் thank you so much to chatted here. So thank you so much. Bye bye bye. So எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். So bye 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 bye. Thank you so much.